வணக்கம். மாயா பஜார் திரைப்படத்தில் வெளியான கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம் என்ற பாடல் வரிகள் கேட்காதவரே இருக்க முடியாது. அந்த வகையில் சென்னை திருவொற்றியூரில் முகுந்தம்மன் கோவிலின் அறுபத்து ஐந்தாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு எம்கேஎஸ் என்டர்பிரைசஸ் உரிமையாளரும் திமுக கிழக்கு பகுதி இளைஞரணியின் துணை அமைப்பாளருமான எம் கார்த்திக் அவர்களின் ஏற்பாட்டில் வெள்ளை சாதம், காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர், உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டு, செவ்வாழைப்பழம், ஐஸ்கிரீம், அப்பளம், பாயாசம், மெதுவடை உள்ளிட்ட பல்வேறு விதமான அறுசுவை உணவு சுமார் மூவாயிரம் பேருக்கு சமபந்தி விருந்தாக வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவருமான கே பி சங்கர் அவர்களை வரவேற்கும் விதமாக எம்கேஎஸ் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் கார்த்திக் சார்பில் மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து அதிநவீன எந்திரத்தை கொண்டு இருவர்ண பேப்பர்கள் தூவி கோவிலில் சிறப்பு பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினருக்கு மாலை மற்றும் கிரீடம் அணிவித்து வீரவாள் வழங்கினார். பின்னர் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவருந்தினார். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் திமுகவினர், பக்தர்கள் என பலர் பங்கேற்றனர்.
திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர், தொகுதி மக்களின் பாதுகாவலர், அறுபத்தைந்தாம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவிற்கு சமபந்தி.